தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் தேசத்துக்காக என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய ஆண்டிலே கர்த்தருடைய கண்கள் நம்முடைய தேசத்தின் மீது நோக்கமாயிருக்கட்டும், நம்முடைய தேசத்தின் மீது அது வைக்கப்பட்டு இருக்கட்டும். உபாகமம் 11வது அதிகாரம் வசனம் 12 சொல்லப்பட்ட பிரகாரமாக கர்த்தர் விசாரிக்கிற தேசமாய் நம்முடைய தேசம் இருக்கட்டும். ஆம், தேவன் விசாரிக்கும் பொழுது நம்முடைய தேசத்துல எந்த ஒரு சாபமான காரியங்கள் இருக்காது, பாவமான காரியங்கள் காணப்படாது. அதனால் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த ஆண்டில எங்க தேசத்தை நீங்க விசாரிங்க ஆண்டவரே, எங்க தேசத்தின் மக்களை நீங்க விசாரிங்க என்று சொல்லி நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் கேட்போம். அது மாத்திரமல்ல, வருஷத்தின் துவக்கம் முதல் இந்த முடிவு மட்டும் ஆண்டவருடைய கண்கள் நம்முடைய தேசத்தின் மீது வைக்கப்பட்டு இருக்கும் பொழுது எந்த ஒரு ஆபத்துகளோ, எந்த ஒரு இயற்கையின் சீற்றங்களோ, யுத்தங்களோ நம்முடைய தேசத்தை கொள்ளை நோய்களோ தொடாதபடி தேவன் காத்து கொள்வார். ஆம், தேவனே, உம்முடைய கண்கள் எங்க தேசத்தின் மீது வைக்கப்பட்டு இருக்கட்டும். எந்த ஒரு பகைஞருடைய கண்கள் ஆண்டவரே எங்க தேசத்தை பார்க்காதபடி தேவன் நம்முடைய தேசத்தை மூடி பாதுகாத்துக் கொள்வார். நம்முடைய தேசம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட தேசமாய் இருக்கும்படியா நாம் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, தேவன் விசாரிக்கிற தேசமாய் இருக்கும் பொழுது அங்குள்ள மக்கள் தேவனுக்கு பிரியமானவைகளை செய்கிறவர்களாய் காணப்படுவார்கள். நம்முடைய தேசத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் தேவனுக்கு பயந்து காணப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, பாவங்கள் சாபங்கள் நம்முடைய தேசத்தை விட்டு அகன்று போகும்படியாய், அறியாமையின் இருள் நம்முடைய தேசத்தை விட்டு இந்த ஆண்டு அகன்று போய் கர்த்தருடைய கண்கள், பிரகாசமான கண்கள் நம்முடைய தேசத்தின் மீது வைக்கப்பட்டு இருக்கும் பொழுது நம்முடைய தேசம் கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேசமாய், கர்த்தர் விசாரிக்கிற தேசமாய், கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கிற தேசமாய் நம்முடைய தேசம் இருக்கும். அந்த நல்ல கிருபையை கர்த்தர் இந்த ஆண்டிலே நம்முடைய தேசத்தின் மீது ஊற்றும்படியாய் நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, நாங்கள் வசிக்கிற எங்களுடைய தேசம் நீர் விசாரிக்கிற தேசமாய் இருக்கட்டும் ஆண்டவரே. இந்த ஆண்டில் எங்க தேசத்தை நீங்க விசாரிங்க ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, உம்முடைய கருணை கண்ணானது எங்க தேசத்தின் மீது பதிக்கப்பட்டு இருக்கட்டும் ஆண்டவரே. நீர் விசாரிக்கும் பொழுது ஆண்டவரே, எங்க தேசத்துக்குள்ள பாவம் காணப்படாது ஆண்டவரே. எங்க தேசத்துக்குள்ள அசுத்தம் காணப்படாது ஆண்டவரே. கர்த்தர் விசாரிப்பீராக ஆண்டவரே. அறியாமலே இருக்கிற ஜனங்கள் ஆண்டவரே, அந்த பிரகாசிப்பிக்கிற உம்முடைய கண்களின் வெளிச்சமானது ஆண்டவரே ஒவ்வொருவரையும் தொடும் பொழுது ஆண்டவரே, அந்த இருளிலிருந்து ஆண்டவரே அவர்கள் விடுதலையாக்கப்பட்டு ஆண்டவரே அந்த மெய் ஒளியாகிய தேவனிடத்திலே வருவார்கள். அந்த ஜீவ ஒளியாகிய தேவனிடத்துல வர முடியும் ஆண்டவரே. இன்றைக்கு ஆண்டவரே எங்க தேசம் ஆண்டவரே அப்பா கர்த்தரை அறிந்து கொள்ளட்டும். கர்த்தர் விசாரிக்கிற தேசத்துக்குள்ளா எங்க தேசம் கடந்து வரட்டும் ஆண்டவரே. கர்த்தருடைய கண்கள் வைக்கப்பட்டிருக்கிற தேசத்துக்குள்ளா எங்களுடைய தேசம் கடந்து வரட்டும் ஆண்டவரே. எங்க தேசத்தின் சாபங்கள், பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள் எல்லாம் இந்த ஆண்டு மன்னிக்கப்பட்டு எங்க தேசத்தை கர்த்தர் காத்தருளும்படியாய், உம்முடைய செட்டைக்குள்ளே வைத்து மூடிக்கொள்ளும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.